டைட்டனபோ. மனிதர்கள் எப்போ முதன் முதல்ல அமேசான் காடுங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சாங்களோ அப்பமிருந்தே புராண கதைகள்ல ஆபத்தான அரக்கர்களும் கொடூரமான உயிரினங்களும் வாழ்ற இருப்பிடமாவே இந்த ஒரு அமேசான் காட்டை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி சொல்லப்பட்ட ஒரு கொடூரமான உயிரினம் தான் டைட்டனபோங்கிற இந்த ஒரு ராட்சத பாம்பு. இந்த ஒரு பாம்பு 40ல இருந்து 60 அடி வரை நீளமும் 2500 கிலோ எடை வரைக்கும் இருந்து ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்திருக்கு. அமேசான் காட்டுல 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வாழ்றாங்க. ஆனா அதுல இன்னுமே 50 பழங்குடியின மக்களுக்கு மேல வெளியே இப்படி ஒரு உலகம் இருக்கிறதே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பழங்குடியின மக்கள் இந்த பாம்பை எக்குமாமான்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் மதர் ஆஃப் வாட்டரா. சயின்ஸ் படி இந்த ஒரு பாம்பு 60ல இருந்து 80 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் கூடவே வாழ்ந்து அது கூடவே அழிஞ்சு போனதா சொல்லப்படுது. எல் டொரோடோன்னு சொல்லப்படுற தங்க நகரம் இந்த ஒரு காட்டுல தான் ஒளிஞ்சிருக்குன்னு அதை தேடி போன நிறைய பேர் போற வழியில 50 அடிக்கு மேல பாம்பை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு பாம்பு உண்மையிலேயே உயிரோட இருந்ததுக்கு அறிகுறியா கொலம்பியாவுல இதோட படிமங்கள் நிறையவே கண்டுபிடிச்சிருக்காங்க. சயின்டிஸ்டும் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு பாம்பு உண்மையிலே உயிரோட இருந்துச்சுன்னா அது அமேசான் காட்டை தவிர வேற எங்கேயுமே உயிரோட இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே இந்த பாம்பு உயிரோட இருக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.